யுத்தத்தினால் முகாம்களில் தங்கியிருந்த தற்பொழுது மீள் குடியேற்றத்திற்கென சுமார் 6 வருடங்களாக மக்கள் காத்திருக்கும் போது அவர்களுடைய காணிகளில் தொடர்ந்தும் ராணுவம் தங்கியுள்ளமை கண்டனத்திற்குரியது என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம். சிவமோகன் தெரிவித்துள்ளார்.
இன்று 2009 இந்த பிரதேசத்திலிருந்து செட்டிகுளம் முகாமுக்கு அனுப்பப்பட்டு மீள்குடியேற்றத்துக்கு வந்த காலத்திலிருந்து தற்பொழுது 6 வருடங்களுக்கு கிட்ட கடந்து விட்டன. இவ்வளவு காலமும் இந்த மக்களின் காணிகளில், அதுவும் மக்கள் இங்கு வெளியேற்றிய பின் அவர்களின் காணிகளில் இந்த இராணுவம் இதில் தொடர்ச்சியாக இருந்து வருவது கண்டனத்துக்குரியது. அதாவது இந்த கேப்பாப்பிலவு கிராமமே இராணுவ ஆக்கிரமிப்புக்குள் சிக்கியிருக்கின்றது. இதிலிருந்து இந்த மக்கள் தங்களை எப்படி விடுவித்துக் கொள்வது என்ற அந்த நோக்கங்கள் பல தடவைகள் மழுங்கடிக்கப்பட்டிருக்கின்றன. இன்று பொறுமை இழந்த மக்கள் இரவிரவாக இந்த பனியிலும் கொட்டும் பனியிலும் தங்களது போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த விடயத்தில் உடனடியாக அரசு அதிகாரிகள் இங்கு வந்து இந்த காணிகளை அவர்களுக்கு விடுவித்து கொடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை இன்றே தொடங்க வேண்டும். அந்த விடயத்தில் நான் நினைக்கின்றேன் அரசு அதிகாரிகளுக்கு முட்டுக்கட்டை கொடுக்க போவதில்லை பொதுமக்கள். எனவே அவர்கள் வந்து இந்த காணிகளை அடையாளப்படுத்தி அந்த மக்களுக்கு உடனடியாக வழங்குவார்களானால் இந்த பிரச்சனைகள் தீரும். அது மட்டுமல்ல, இது கேப்பாப்பிலவு, இது புதுக்குடியிருப்பு பக்கத்தால் இருக்கும் பிரதேசத்தில் தான் நான் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றேன். அதை விட மறுபக்கம், அதாவது அவர்களின் முக்கிய முகாம் ஒன்று பொதுமக்களின் காணிகளில் ஊடுருவி இருக்கின்றார்கள். எனவே அந்த காணிகளையும் உடனடியாக இராணுவம் விடுவிப்பதற்கேற்ற நடவடிக்கையில் இறங்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளில் நாங்களும் தொடர்ச்சியாக பல இடங்களில் குரல் கொடுத்து கொண்டிருந்தாலும் இங்கு எந்த விடயங்களும் நடைபெறுவதாக இல்லை. அதனால் தான் இன்று மக்களாகவே திரண்டு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த விடயத்தில் உடனடியாக அரசு அதிகாரிகள் இந்த விடயத்துக்கு இறங்க வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கு எமது முல்லை மாவட்டத்தின் அபிவிருத்தியில் பாரிய முட்டுக்கட்டையை இடுவது வனவள பிரிவு, அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். அவர்கள் வந்து 2010ஆம் ஆண்டு ஒரு வர்த்தமானி அறிவித்தல் மூலம் நமது மக்கள் வாழ்ந்த பிரதேசங்கள் எல்லாம் எல்லைக்கல்லை போட்டிருக்கிறார்கள். நான் நினைக்கின்றேன் இங்கும் அந்த விடயத்தை பார்க்க போகும் பொழுது வனவள பிரிவால் அந்த பிரச்சனை உருவாகும். ஆனால் அதை கருத்தில் எடுக்க முடியாது. ஏனெனில் பிரதேச செயலரால் அடையாளப்படுத்தப்பட்டு பெர்மிட் வழங்கப்பட்ட காணிகளுக்குள் ஃபாரஸ்ட் அந்த எல்லைக்கல்லை போடுமாக இருந்தால் ஒன்றில் பெர்மிட் வழங்கியவர் பிரதேச செயலர் தவறாக இருக்க வேண்டும், அல்லது எல்லைக்கல்லு போட்ட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தவறாக இருக்க வேண்டும். எனவே இந்த விடயத்தில் உடனடி நடவடிக்கையை எடுத்து மக்களுக்குரிய காணிகளை உடனேயே விடுவிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
Mullaithivu மாவட்டத்தின் கோப்பாப்பிளவு கிராம சேவையாளர் பிரிவின் கீழுள்ள பிளவு குடியிருப்பு காணியை நேற்றைய தினம் விடுவிப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்த போதும் அவ்வாறு விடுவிக்கப்படாததால் மக்கள் அங்குள்ள இராணுவ முகாமை முற்றுகையிட்டு இரவு பகலாக தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்றைய தினம் காலை அங்கு சென்ற சிவமோகன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களிடம் மேற்குறித்தவாறு தெரிவித்துள்ளார்.